எதர் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எதர்ச்சியாக எங்கள் அம்மா வந்து சாமி ரூமுக்கு வந்து சரி சாமி கும்பிடலான்னு வந்திருப்பாங்க போல். அப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்து டூ சாய்பாபா ஓட என்ன சொல்கிறது ஒரு ஃபோட்டோ இல்லை, அந்த பிக்சர் வந்து பொம்மை மாதிரி இருக்கும், அப்படி இருக்கும். அது வந்து வீட்டில் வச்சுருந்தோம். அதில் வந்து இந்த சாய்பாபாவில் வந்து கீழே வந்து என்ன சொல்ல ஆரஞ்சு கலரில் குங்குமமாக இருந்துச்சா, கரெக்டாக அந்த பாதத்தில் திண்ணீராக இருந்துச்சு. உடனே அம்மா போயிட்டு எங்கிட்ட கேட்டாங்க, என்கிட்ட அப்பாட்டையும் கேட்டாங்க. நாங்கள் எதுவும் பண்ணலான்ட்டு வந்து ஒரு ஒரு அரை மணி நேரமாக வந்து பார்த்துட்டு இருந்தோம். அப்புறமா எங்களுக்கு எதுவுமே ஞாபகமே இல்லை. அதுக்கப்புறம் அதில் சைடில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த சைடில் எந்த டச்சப்பும் இல்லாமல் அவ்வளோ நீட்டாக வந்திருக்கு. அப்படின்னா கண்டிப்பாக கடவுளோட அருள்னு நாங்கள் நினச்சிடுறோம். ஆனாலும் கண்டிப்பாக கடவுளோட அருள் தான். ஏன்னா அதோட கரெக்டாக அந்த பாதம் பார்த்திங்கன்னா எவ்வளோ சின்னதாக இருக்குது. அந்த சின்னதான பா பாதத்தில் கரெக்டாக அது இருந்துச்சு. நாங்களாம் கொஞ்சம் தொட்டு தலையில் வச்சோம், அதனால தான் கொஞ்சம் இதாகிடுச்சு. பட் ஆனால் கரெக்டாக அந்த பாதத்தில் மட்டும் திணி இருந்துச்சு. ஆனால் அந்த கா வெளியில் வந்து என்ன சொல்ல ஆரஞ்சு கலர் குங்கு குங்கு குங்குமமாக இருந்துச்சு. நாங்கள் தூக்கியெல்லாம் பார்த்தோம், வெளியிலலாம் லைட்டாக கல்லாக இருந்துச்சு. எங்களுக்கு ஒன்றுமே புரியல. திருப்பி அடியிலலாம் பார்த்தோம், அங்கே க்ரீன் கலரில் இருந்துச்சு. சரி எல்லா.